ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to my channel. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முருங்கைக்கீரை சாம்பார் தான் வந்து செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ நார்மலாக நம்ம சாம்பாருக்கு வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் நம்ம துவரம் பருப்போடு கலந்து நம்ம குக்கரில் விசில் வைப்போம். அந்த மாதிரி தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ வந்து நார்மலாக நம்ம வந்து ஒரு 5 இல்லைன்னா 4 விசில் வந்து நம்ம வர வச்சுப்போம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி நம்ம பருப்பை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த அளவு வந்து நம்மளுக்கு பருப்பு வந்து வெந்திருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து முருங்கைக்கீரை சாம்பார் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு பருப்பாக நெத்த நெத்தியாக இல்லாமல் ஓரளவுக்கு வந்து நமக்கு பருப்பு வெந்திருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த பதத்துக்கு வந்து நமக்கு வெந்திருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து பருப்பை வேக வச்சு எடுத்துட்டோம் பார்த்தீங்களா. இப்போ இதுலேயே வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒரு 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை நான் வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருப்போம்ல முருங்கைக்கீரை, அதை வந்து இதில் போட்டுக்கணும். 2 கைப்பிடி அளவு போட்டுக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு முருங்கைக்கீரையை இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதை நம்ம நல்லா நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம திருப்பியும் வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் வந்து வச்சுக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இது 2 விசில் வந்துருச்சுன்னா நமக்கு முருங்கைக்கீரை சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ திருப்பி நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து 2 விசில் வந்து வைக்க போகிறேன். பாருங்கள், வந்துடுச்சு, இறக்கியாச்சு. இப்போ சூப்பராக நம்மளுக்கு வந்து முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ ஈஸியாக, இவ்வளோ சிம்பிளாக, இவ்வளோ வந்து சட்டுன்னு நம்மளால் ஒரு முருங்கைக்கீரை சாம்பார் வந்து ரெடி பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நினைப்பீங்க பருப்போடு நம்ம அந்த கீரையை போட்டு வேக வச்சிருந்தா ஒரே வேலையாக முடிஞ்சிட்ருக்கோன்ட்டு நிறைய பேர் நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்தமாரி பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நேரம் வந்து வெந்ததுன்னா நம்மளுக்கு கசப்பு தன்மை வந்து கொடுத்துரும். அதனால முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நேரம் வேகக்கூடாது. அதுக்கும் இல்லாமல் வேகாமலையும் நம்மளால் சாப்பிட முடியாது இல்லைங்களா. அதனால தான் பருப்பை ஃபஸ்ட்டு வேக வச்சு தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா அது கூட நம்ம 2 விசில் வந்து நம்ம வச்சோம். இப்போ தாளிப்பு வந்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தாளித்து நம்ம அதில் போட்டுட்டோம்னா நம்மளோட முருங்கைக்கீரை சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இவ்வளோ ஈஸியாக சட்டுன்னு நம்ம முருங்கைக்கீரை சாம்பார் வந்து சூப்பராக ரெடி பண்ணிடலாம். பிகினர்ஸ் வந்து இதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ புதுசாக நீங்கள் வந்து முருங்கைக்கீரை சாம்பார் செய்கிறவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி, ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். கசப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. உப்பு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சுட சுட சாதத்தில் இந்த முருங்கைக்கீரை சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டோன்னா அவ்வளோ.